ஹாய் மக்களே, உங்கள் Laundry Secret இருந்து உங்கள் உமர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவாகவே பேண்ட்ல ரெண்டு டைப் ஆஃப் அயனிங் மெத்தட் இருக்கு. அதை எப்படி அயன் பண்றது, அதுவும் கமர்ஷியல் ஸ்டீம் அயன் பாக்ஸ்ல எப்படி அயன் பண்றோம் அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்த்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதே போல நம்ம பிளாசம் Laundry ல பிராக்டிக்கலான டொமஸ்டிக் Laundry பிசினஸுக்கான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங்ல என்னென்ன விஷயம்லாம் கவர் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு அயனிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, ஒரு வாஷிங் சர்வீஸ் எப்படி ஸ்டார்ட் பண்றது, எப்படி ஸ்டார்ச் வாஷிங் பண்றது, எப்படி ஸ்டார்ச் ரெடி பண்றது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், எப்படி ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் பண்ணணும், ஒரு Laundry க்கு என்னென்ன மிஷினரிஸ்லாம் தேவைப்படும், அதே போல வந்து எவ்வளவு லேபர் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு டொமஸ்டிக் Laundry பிசினஸுக்கான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறோம். யார் யாருக்கெல்லாம் நீடு இருக்கு, இந்த ட்ரைனிங் எடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட Laundry பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த வீடியோல போய் பார்த்து நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். ஹாய் மக்களே, நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி பேண்ட்ல ரெண்டு டைப் ஆஃப் அயனிங் மெத்தட் இருக்கு. அதுதான் உங்களுக்கு நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்ட போறேன். ஏன்னா ஒரு அயனிங் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க இது கண்டிப்பா தேவை. ஏன்னா கஸ்டமர் வந்து ஸ்பெசிஃபைடா சொல்லிட்டு போறவங்க, எனக்கு கிரீஸ் வச்சு அயன் பண்ணுங்க, எனக்கு பிளாட்டா அயன் பண்ணுங்க அப்படிங்கிறத ஸ்பெசிஃபைடா சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்றோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் நான் எப்படி அயன் பண்றேன், எப்படி கிரீஸ் வச்சு அயன் பண்றேன், எப்படி கிரீஸ் இல்லாம அயன் பண்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். இப்போ அந்த பேண்ட் எடுத்து வச்சிருக்கேன், அந்த பேண்ட்டை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வந்து கிரீஸ் உள்ள பேண்ட்டு பார்த்துக்கோங்க. இப்படிதான் கிரீஸ் உள்ள பேண்ட் இருக்கும். இந்த பேண்ட்டை எப்படி அயன் பண்றோம்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பிளாட்டா அயன் பண்ற பேண்ட். ரெகுலராகவே கஸ்டமர் வந்து கிரீஸ் இருந்தா கிரீஸ் உள்ள மாதிரி போடுவாங்க, பிளாட்னா பிளாட் மாதிரியே போடுவாங்க. அதாவது அயனிங் நம்ம கொடுத்துருக்காங்க. இது எப்படி அயன் பண்றோம்னு பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கிரீஸ் உள்ள பேண்ட்டை எப்படி அயன் பண்றோம்னு பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே கிரீஸ் உள்ள பேண்ட் போட்டு பழகுனவங்க கிரீஸ் உள்ள மாதிரி தான் பேண்ட் அயன் பண்ணியிருப்பாங்க. நமக்கு பார்த்தாலே ஈஸியா தெரியும். இதை பாருங்க, பேண்ட்ல கிரீஸ் இருக்கிறது. அதனால அதே மாதிரியே ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது மேல் டாப்பையும் கரெக்டா அதே மாதிரி எடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வேகமா ப்ரெஸ் பண்ணணும். வேகம் ப்ரெஸ் பண்ணிட்டு கையாலேயே நீட்டா எடுத்து விட்டுருவோம். அப்புறம் நம்ம அயனிங் ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம அயன் பண்றது ஸ்டீம் பாக்ஸ் அயன் பண்றோம். மேல எதுவுமே இல்லாம நீட்டா அயன் பண்றோம். ரெண்டாவது உள் சைடு பார்த்துக்கோங்க, சுருக்கமா இருக்கு. சுருக்கம் இல்லாம நீட்டா அயன் பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா பேண்ட்டை திருப்பிக்கணும். திருப்பிட்டு ஃபுல் பக்கமும் ஃபர்ஸ்ட் அயன் பண்ணிடணும். இப்போ அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாப்ல எல்லா பக்கமும் ஈவனா வர்ற மாதிரி நீட்டாக அயன் பண்ணணும். இப்போ அயன் பண்ணியாச்சு. இப்போ ஃபோல்டிங் ரொம்ப முக்கியம். ஃபோல்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்னா பாட்டம் இடத்த எடுத்துட்டு கரெக்டா அந்த பேண்ட் பாக்கெட் கிட்ட கொண்டு வந்துடணும். கொண்டு வந்ததுக்கு அப்புறம் மேல இருக்கிறத நல்லா மடிச்சிடணும். மடிச்சுட்டு இப்படி ஒரு ஃபோல்டிங் பண்ணிடணும். அவ்வளவுதான். பாருங்க, நீட்டா க்ரீஸ் உள்ள பேண்ட்டை அயன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ரெண்டாவது மாடல் டைப்பை தான் நம்ம பண்ண போறோம். அது என்ன ஃபிளாட் அயனிங்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து க்ரீஸ் இருக்கிறது பிடிக்காது. இந்த ஜீன்ஸ் பேண்ட் மாடல்ல ஃபிளாட்டா அயன் பண்றது தான் சில பேருக்கு பிடிக்கும். அதை நம்ம கஸ்டமர் ஸ்பெசிஃபைடா சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த பேண்ட்டை தான் அயன் பண்ண போறேன். எப்படி அயன் பண்றேன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு காலம் தான் அயன் பண்ணணும். ஸ்டிச்சிங் இருக்கிற ஏரியாவை நல்லா கரெக்டா ஈவனா பிடிச்சிக்கணும். பிடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, பாத்தீங்களா எவ்வளவு சுருக்கமா இருக்குன்னு பாத்தீங்களா? இந்த சுருக்கம் எல்லாமே நீட் அயன் ஆயிடும் பாருங்க. இதான் அந்த ஸ்டீம் அயன் பாக்ஸோட ஸ்பெஷாலிட்டியே. எவ்வளவு சுருக்கமா இருந்தது, ஒரு சுருக்கமே இல்லாம நீட் அயன் ஆயிடுச்சு. ஒரு அயன் பண்ணியாச்சு. ரெண்டாவது இதுக்கு மேல இன்னொரு காலோட பேக் சைடு அயன் பண்ணிடணும். அதுக்குமே இந்த கார்னர் ஏரியா நீட்டா பிடிச்சி சுருக்கமே இல்லாம ஃபர்ஸ்ட் கையாலேயே தேய்ச்சி விட்டுருணும். இந்த சுருக்கம் பட்டுருச்சுன்னா அடியில அசிங்கமா தெரியும், அதனாலதான் எடுத்தாச்சு. இப்போ அயனிங் ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ பேண்ட்டை திருப்பிக்கணும். திருப்பினோம்னா சுருக்கம் இருக்கும். ஃபர்ஸ்ட் உள் பக்கம் அயன் பண்ணிடணும். இந்த பாருங்களா சுருக்கமா இருக்கும். மெயினா மறந்துடாம இந்த இடம் நீட்டா தேய்ச்சிடணும். இப்போ இந்த பக்கம் அயன் பண்ணணும். இப்போ பேண்ட்டுக்கு பேக் சைடு சுருக்கம் சுருக்கம் இருக்கு. இதெல்லாம் கவனமா பார்த்து அயன் பண்ணணும். நீங்க நீட்டா அயன் பண்ணியாச்சு. இப்போ ஃபோல்டிங் பண்ண போறோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு ஜஸ்ட் ஆஃப் ஃபோல்ட் பண்ணிட்டு இன்னொரு ஃபோல்டிங் பண்ணணும். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
பார்த்துக்கோங்க. இன்னொரு தடவை சுருக்கமா இருக்கு அப்படின்னா லேசா தேய்ச்சிட்டு அயன் பண்ணியாச்சு. பாருங்க எவ்வளவு சுருக்கமா இருந்த பேண்ட் நீட்டா அயன் பண்ணியிருக்கோம். இது ஒரு டைப் ஆஃப் அயனிங். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான Laundry ரிலேட்டடான கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாரெல்லாம் Laundry பிசினஸ் வச்சிருக்கவங்களுக்கு Pant Ironing பண்ண தெரியல நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல Laundry பிசினஸுக்கான இன்ஃபர்மேஷன் வீடியோ கண்டிப்பா நான் போடுறேன். அதில் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. Thank you.